வேளாண்மை தொழிலாளர்களை பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வரணுங்கிற அந்த தொலைநோக்கு பார்வையில் சந்திரசேகர் ராவ் செஞ்சார். அது மாதிரி ஒரு திட்டம் இந்த 67க்கு பிறகு இந்த 2024 ஒரு திட்டத்தை இந்த திராவிட கட்சிகள் செஞ்சிருக்காங்களா? இருந்ததையெல்லாம் இழந்த வரலாறு தானே தவிர.
Figen Politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சி தலைவர் வியனரசு ஐயா இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
முதல்ல வந்து நீங்க வந்து என்கிட்ட ஒரு செய்தியை சொன்னீங்க. அந்த செய்தியை வந்து ஒரு ஒரு காணொலியா ஆக்கணும் அப்படின்றதுக்காக இது பண்ண. அதாவது இந்த ஜூன் 3 எல்லாமே வந்து 4ஆம் தேதி அந்த தேர்தல் பரபரப்புல வந்து அந்த 3ஆம் தேதியை வந்து
பரபரப்பா உலகம் முழுவதுமே இந்தியர்கள் பரபரப்பா, குறிப்பா தமிழர்கள் எதிர்பார்ப்பா இருந்தாங்க.
பரபரப்பாயிட்டாங்க. ஸோ வந்து இந்த ஜூன் 3 kalaignar அவர்களோட 101வது பிறந்த நாள்.
ஓராவது ஆண்டு
அது வந்து கட்சி சார்ந்து நிறைய விமர்சையாக கொண்டாடினாங்க. நவீன தமிழகத்தின் சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்டர்களையும் நிறைய விஷயங்களையும் வந்து பார்க்க முடிஞ்சது. நிறைய விஷயங்களை பேசியும் நான் பார்க்க முடிஞ்சது. உங்களை மாதிரி ஒரு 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 பழைய விஷயங்களை நிறைய தெரிஞ்சிருக்கிற ஒருத்தரோட இந்த விஷயத்தை வந்து பேசணும்னு நினைச்சேன். ஸோ அவரு அதாவது அவரை வந்து அந்த கோட் பண்றதுக்கான விஷயங்கள் என்ன?
ஐயா. அதில் ஒரு கலைஞரை பெரிய அளவில் ஆளுங்கட்சியாக இருக்கிறது, அவங்க எதிர்கட்சியாக இருந்தால் கூட காட்டுவாங்க. அந்த அளவுக்கு பண வலிமை இருக்கு. ஊடகத்தில் நாளிதழ்கள் விளம்பரம், சுவரொட்டி, சுவரெழுத்து, பதாகைகள்லாம் வைத்து பெரிய அளவில் இந்த அது என்ன சொல்கிறது, பொருளற்ற ஆடம்பரம், ஆரவாரம், இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கலாச்சாரமே வச்சிருக்கும். மக்களுக்கு அதனால் எந்த ஒரு சிறு பயனும் இல்லை. இந்த ஆரவாரம், ஆர்ப்பாட்டம், அந்த விளம்பர கலாச்சாரம், இதனால் ஏதாவது பயனுண்டா? எந்த பயனும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு அந்த தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட அந்த வெள்ளம் இருக்குல்ல தம்பி, அதில் கடுமையான இழப்புகளுக்கு உள்ளாகும். அப்போது அந்த இழப்புகளை ஈடுகட்டுவதற்கு அரசு 6000 ரூபாய் 6000 ரூபாய் கொடுத்தது. வெள்ளம் பாதிப்பு இல்லாத இடத்துக்கும் 6000 ரூபாய், பாதிக்கப்பட்டவங்களும் 6000 ரூபாய். இப்போ திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் எந்த பாதிப்புமே கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய செல்வந்தர்கள், பணக்காரர்கள் எல்லாருக்குமே 6000 ரூபாய். இது எந்த வகையில் சரியானது? 37,000 கோடி ரூபாய் ஒன்றிய அரசு கேட்டிருக்காங்க. அதை கேட்டு போராடி பெற முடியுதா இந்த அரசால்? முடியலை. ஒன்று. இப்போ நீங்கள் சொன்னீங்க நவீன தமிழ்நாட்டின் சிற்பின்னு. பக்கத்தில் கேரளாவில் தமிழ்நாட்டை விட கல்வி அறிவு பெற்றவர்கள் மக்கள் தொகை கூடுதல் இல்லையா? இதே நம்முடைய பாரத பிரதமர்னு சொல்கிறோம் இல்லையா, நரேந்திர modi, அவர் ஆண்ட குஜராத்தில் மிகப்பெரிய வளர்ச்சின்னு என் தம்பி செந்தமிழன் சீமானே பேசியிருக்கிறார். இப்போ தமிழ்நாட்டில் இவங்க 67 ஆட்சிக்கு, 67 தான் முதல்ல தொடக்கம். 67 ஐயா kalaignar வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்கிறார் அண்ணா அமைச்சரவையில். குறிப்பாக ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், 67 வரைக்கும் காவிரியில் எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது.
தண்ணீர் கிட்டத்தட்ட 475 TMC தண்ணீர் ஒவ்வொரு ஆண்டும் சராசரி வந்து கொண்டிருந்தது. முப்போகம் விளைந்தது. எத்தனை லட்சம் ஏக்கர்? 30 லட்சம் ஏக்கர் நெற்களஞ்சிய பகுதியில். அந்த பகுதியில பிறந்தவர் தான் நம்முடைய ஐயா kalaignar. அப்போ அந்த உரிமையை விட்டு கொடுக்கலாமா? ஆண்டாண்டு காலம் நமக்கு இருக்கக்கூடிய உரிமையை விட்டு கொடுக்கலாமா? வெள்ளைக்காரர்கள் 24 உடன்படிக்கை செய்து நமக்கு மேட்டூர் அணை, அவர்களுக்கு கண்ணம்பாடி அணை, கிருஷ்ணராஜ சாகர்னு அணை கட்டி தண்ணீரை பகிர்ந்தாச்சு. அதற்கு பிறகு ஹேமாவதி என்கின்ற இடத்துல அணை கட்டணும்னு காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போதே கன்னடர்கள் முயல்கிறார்கள். ஆனால் முடியலை, அனுமதிக்கலை. ஆனால் ஐயா kalaignar பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும்போது தான் ஹேமாவதி அணை கட்டப்படுகிறது. அதுக்கடுத்து ஹேரங்கி அணை கட்டப்படுகிறது. அதுக்கடுத்து கபினி அணை கட்டப்படுகிறது. இன்றைக்கு எவ்வளோ பெரிய சிக்கல் நாட்டு மக்களுக்கு தெரியும். 30 லட்சம் ஏக்கர் இன்றைக்கு முப்போகம் விளையுதானா ஒரு போகத்துக்கே நமக்கு தண்ணி இல்லாமல் இப்போ தண்ணியை கேட்டு இப்போ நம்ம PR Pandian, அனைத்து விவசாய சங்கங்கள் கூட்டமைப்பு தலைவர், தொடர்ந்து மிகப்பெரிய PR Pandian, ஐயா கண்ணு போன்றவர்கள், நாங்கள்லாம் அவர்கள் தோள் கொடுத்து துணைன்னு இருக்கிறோம். தொடர்ந்து போராடுறாங்க. இந்த காவிரி உரிமை யாரால் இழந்தது நீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஆண்டாண்டு காலம் இருந்த நம்முடைய காவிரி உரிமை ஐயா kalaignar ஆட்சியில தான் நம்ம இழந்தோம். முல்லை பெரியார் அணை வெள்ளைக்காரன் தமிழர்களுக்கு தந்த அரும் கொடை. 1700 800ல குடிப்பதற்கு கூட தண்ணி இல்லாம மதுரை ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் கொத்து கொத்தா செத்து மடிஞ்சிருக்கிறாங்க, குடிக்க தண்ணி இல்லாம. அப்ப ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கள் அமைச்சரவையில் இருந்த ஒருவர் போய் இவ்வளவு தண்ணி மேற்கு தொடர்ச்சி மலையில உருவாகி மேற்கு நோக்கி போகுதே, இதை கொஞ்சம் கிழக்க திரும்பினா நம்ம உயிர்களையாவது காப்பாற்றலாமே சிந்திக்கிறாரு. பணம் இல்லை, கட்ட முடியல. ஆனா வெள்ளைக்காரன் நம்மை சுரண்டி கொழுக்க வந்த அடிமைப்படுத்தப்பட்ட வந்த வெள்ளைக்காரன் மனித நேயத்தோட அந்த முல்லை பெரியார் அணையை கட்டினார். கட்டி 999 ஆண்டுகளுக்கு திருவிதாங்கூர் சமஸ்தான அரசுக்கும் சென்னை மாகாண அரசுக்கும் உடன்படிக்கை செய்து போட்டார். அந்த உடன்படிக்கையை உடைத்தது யார்? ஐயா kalaignar ஆட்சியில் 29/5/1970 அந்த தண்ணி கீழே இறங்குது பாருங்க குழாய் வழியாக, அதிலிருந்து நாங்கள் மின்சாரம் உற்பத்தி செய்கிறோம் என்று ஒரு புதிய ஒப்பந்தத்தை போடுறார் அச்சுத மேனன் அரசோட, கம்யூனிஸ்ட் கட்சி அரசு. அவர் அது வரைக்கும் மரம் செடி கொடி வளர்ப்பு, இப்ப 27 மரம் தான் நமக்கு சிக்கல். அந்த சின்ன சிற்றணைன்னு சொல்ல முடியாது, பேபி அணை, அதை சீர்படுத்தி விட்டால் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி 152 அடிக்கு தண்ணியை தேக்கலாம் அந்த 27 மரங்கள். ஆனால் அதுக்கு முன்பு மரம் செடி கொடிகளை வளர்ப்பது வெட்டுவது தமிழ்நாடு அரசு, மீன் பிடிப்பது தமிழ்நாடு அரசு, படகு விடுவது தமிழ்நாடு அரசு, தண்ணீரை பயன்படுத்துவது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை தான் காவல். அந்த உரிமையை ஏன் நீங்க இழந்தீங்க? வெள்ளைக்காரன் நமக்கு கொடுத்த உரிமை 1000 ஆண்டுகளுக்கு, 999 ஆண்டுகள் உடன்படிக்கை. அப்ப 1000 ஆண்டு ஆயிடல, 1000 ஆண்டு கால உடன்படிக்கையை மாற்றி எழுதியது ஐயா kalaignar. நவீன சிற்பியான்னு கேட்கிறேன். இப்ப நம்ம நேற்று கூட இப்போ புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுவை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திச்சிருக்கிறாரு. 67க்கு முன்பு பாலாற்றுல ஒரு தடுப்பணை உண்டா? இன்னைக்கு 31 தடுப்பணைகள் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 5 லட்சம் ஏக்கர் பாசன பரப்பு பாலாறு. பால் போன்று தண்ணி வரக்கூடிய ஆறு பாலாறு. தமிழர்களின் முட்டாள்களா? தூய தமிழ்ல இப்படி பேர் வச்சிருக்கிறாங்க, பொருள் பொதிந்த பேர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு 31 தடுப்பணை. அதே போல கச்சத்தீவு தமிழர் நிலப்பகுதியாக இருந்தது. தமிழர் நிலப்பகுதியாக இருந்த கச்சத்தீவு 75ல தான் தமிழ் பகை சிங்கள வண்ட கொடுக்கப்படுது. எத்தனை ஆயிரம் மீனவ தமிழர்கள் நம்ம இழந்திருக்கிறோம், எத்தனை கோடி சொத்துக்களை நம்ம பறிகொடுத்திருக்கிறோம், கேட்பதற்கு நாதி இல்லை. அப்ப இதையெல்லாம் இழந்தது ஐயா kalaignar ஆட்சி தானே. இந்த உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய காவல் உரிமையை ஐயா kalaignar ஆட்சியில் 2009 தான் இழந்தார். அங்கே ஏற்பட்ட கலவரம் ஈழத்தமிழர்களுக்காக பால் கனகராஜ் தேர்தல் போட்டிட்டார் பாருங்க ஒரு வேட்பாளரா. அவர் அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார், அவர் ஆதரவாளரா. அவர் தலைமையில் நடந்த மிகப்பெரிய போராட்டத்தினுடைய விளைவு கலவரம் ஏற்பட்டு அந்த பாதுகாக்கிற உரிமை இழந்தது ஐயா kalaignar ஆட்சி. தமிழ்நாடு உரிமை பறி போச்சா? அதே போல சென்னையிலிருந்து கன்னியாகுமரி அல்லது கோயம்புத்தூர் எங்கு சென்றாலும் புறப்பட்டா போய்கொண்டே இருப்போம். இந்த சாலை உரிமை இழந்தது யாரு? இந்த சுங்கச்சாவடி, நேற்று கூட சுங்கச்சாவடி கட்டண உயர்வு. நம்ம தான் மகிழுந்து வாங்கும் போதே சாலை வரின்னு கட்டிடுறோமே, அப்ப நெடுக எதுக்கு நம்ம வழிபறி கொள்ளை கொடுக்கணும்? அப்ப சாலையில போகிற உரிமையை கூட நம்ம இழந்திருக்கிறோம். சென்னை மாநகரம் என்று சட்டப்படி ஆகிவிட்டது. உயர்நீதிமன்றத்தில் என்ன பேர் இருக்கு? நியாயமா தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் இருக்கும். கேரளாவில் அப்படிதான் இருக்கு, கர்நாடகத்தில் அப்படிதான் இருக்கு, குஜராத்தில் அப்படிதான் இருக்கு, ஒடிசால அப்படிதான் இருக்கு. ஆனா நமக்கு மட்டும் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. அப்போ இந்த உயர்நீதிமன்றத்தில் கூட தமிழை அந்த பெயர் பலகையில நாம வைக்க முடியல. எப்படி நீ நவீன சிற்பினா எப்படின்னு சொல்லுங்க எனக்கு. எத்தனை உரிமைகள் இழந்திருக்கோம்? முல்லை பெரியாறு உரிமை இழந்திருக்கோம், காவிரி உரிமை இழந்திருக்கோம், பாலாறு உரிமை இழந்திருக்கோம், கச்சத்தீவு உரிமை இழந்திருக்கோம். பெருந்தலைவர் அண்ணா, அறிஞர் அண்ணா 1968 முதலமைச்சராக இருந்து ஆட்சி மொழி சட்ட திருத்தம்னு ஒன்று கொண்டு வந்தார். 56 ஆட்சி மொழி சட்டம். பெருந்தலைவர் காமராஜர் இயல்பாக இருந்து போட்டார். ஆட்சி மொழி சட்ட திருத்தம்னு கொண்டு வந்தார் பாருங்க. அந்த ஒரு சட்ட திருத்தத்துல தான் தமிழ் தலை குப்புற கவிழ்ந்தது. இன்னைக்கு வந்து என்ன, இன்னைக்கு வந்து ஜூன் 6ஆம் தேதி நாங்கள் செம்மொழி தகுதி பெற்ற நாள்னு சொல்லி விளம்பரம் பண்றாங்க ஐயா kalaignar காலத்தில். செம்மொழி தகுதி பெற்று என்ன, எதை சாதித்து விட்டோம்? நேற்று குமுத ரிப்போர்ட்டர் பத்திரிகையில் பாருங்க, பல்கலைக்கழகங்கள்லாம் தமிழ் இருக்கைகள் மூடப்படுதான் செய்தி வருது. தமிழ்நாட்டில் தமிழ் பல்கலைக்கழகங்களில் தமிழர் வரிப்பணத்தில் இயங்கக்கூடிய கல்விச்சாலைகளில் தமிழ் இல்லை. அப்ப இது யாரால ஏற்பட்டது? நவீன சிற்பணி எப்படி சொல்ல முடியும்? இதற்காகவே ஒரு பெரிய தனியாக கருத்தரங்கமே வச்சு நம்ம பேசலாம். அத்தனை நீங்க பள்ளிக்கூடங்களே இப்போ ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் இடிய போகுது. அரசு கட்டடங்கள் கட்டி இருக்கிறோம், சென்னையில மேம்பாலங்கள் கட்டி இருக்கிறோம், வந்து கல்வி உரிமை பெற்று தந்திருக்கிறோம். இது சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு. இப்படியெல்லாம் சொல்லலாமா? சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்குன்னா காங்கிரஸ் கட்சியில் தான் சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு. செல்வ பெருந்தகை தலைவராக இருக்கார்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக வர முடியுமா? ஆ ராசா ஒரு பொதுச் செயலாளர் வர முடியுமா? இப்போ அகில இந்திய அளவில் மல்லிகார்ஜுன் கார்கே இந்தியா கூட்டணியின் தலைவராக இருக்காரு. அது சமூக நீதியா? திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியா?
இல்லையா? ஒரு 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 பட்டியல் பிரிவு தமிழன் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஐயா ramadoss விதிமுறை வகுத்திருக்கிறாங்க. பொதுச் செயலாளராக ஒரு பட்டியல் பிரிவை சார்ந்தவர் தான் இருக்கணும், தலைவராக மிகவும் பிற்படுத்தப்பட்டவராக இருக்கணும், பொருளாளராக கிறித்தவரோ இஸ்லாமியரோ இருக்கணும்னு சொல்லி கட்சி விதிமுறையிலே வச்சிருக்கிறாரு. சமூக நீதியின் பிறப்பிடம்னா திராவிடர் கழகத்தில் அந்த விதிமுறை வச்சிருக்கணும்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தில் வச்சிருக்கணும்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வச்சிருக்கணும்ல. இந்த எந்த இதுவுமே இல்லாம, இந்த சட்ட திட்டமே இல்லாம தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக செல்வ பெருந்தகை வர முடியும். ஏற்கனவே கக்கன் இருந்திருக்காரு. 9 ஆண்டு காலம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக 3 பொது தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றிருக்கிறார். 67 தான் தோற்று போச்சு இல்லையா? அப்போ சமூக நீதியின் பிறப்பிடம் என்றால் பூர்வீக குடி தமிழர்கள், மண்ணின் மைந்தர்கள் அரசியல் பெரும் பெரும் பங்கு வகிக்கணும்ல. நீங்க ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் தமிழ்நாடு இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரை எங்கேயாவது பார்க்க முடியுமா? யாராவது என்ன முதன்மை இடம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். எனவே இது அவங்க அது ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால, அதிகாரம் இருக்கிறதுனால, பண வலிமை இருக்கிறதுனால கலைஞருக்கு அப்படி ஒரு அவருடைய ஆட்சி காலத்தில் தான் இனப்படுகொலை நடந்தது. நீங்கள் கேட்ட திராவிட நாடு கைகூடலை, கைவிட்டுட்டீங்க. அப்புறம் மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. நீங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானமே போட்டார் 74ல, நல்ல தீர்மானம் தான். அது கூட இன்னும் நிறைவேறப்படலை. இதற்கிடையில 2004லேருந்து 2009 வரை 9 அமைச்சர்கள் டிஆர் பாலு உட்பட ஒன்றிய அரசுல வலிமை மிக்க அதிகாரம் உங்கள்கிட்ட இருந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழக ஆதரவு இல்லைன்னா ஆட்சியே இல்லை. மன்மோகன் சிங்கே சொல்லியிருக்காரு. அந்த ஆட்சியில் இருக்கும்போது உங்க ஆட்சியில் இழக்கப்பட்ட குறைந்தபட்சம் மாநில பட்டியலில் இருந்த கல்வி உரிமையாவது மீட்டிருக்கலாமே. ஏன் மீட்க? இன்றைக்கு கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்றீங்க, அந்த கச்சத்தீவை மீட்டிருக்கலாமே, அதிகாரம் உங்ககிட்ட தான் இருந்தது. தேவிகுளம் பீர்மேட்டை மீட்க வேண்டும் என்று ஐயா கலைஞரே 2012 அறிக்கை கொடுத்துருக்காரு. நான் வச்சிருக்கேன். நீங்கள் அந்த அதிகாரத்தில் இருக்கும்போது தேவிகுளம் பீர்மேட்டை மீட்டு தமிழ்நாட்டோடு சேர்த்திருக்கலாமே. காங்கிரஸ் அரசுல சொல்லி என்ன நடந்துற போது ஒரு போராட்டம் நடக்கும். இது இத்தனைக்கும் பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடியவங்களாம் 75 விழுக்காடு 80 விழுக்காடு தமிழர்கள் தான். ஏன் நீங்கள் அதை செய்யலை? ஆக திராவிட நாடு கோரிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அனைத்தையும் நாம் இழந்திருக்கிறோம் இல்லையா? அம்மையார் jayalalitha நிறைய செஞ்சிருக்காங்க, ஐயா எம்ஜிஆர் நிறைய செஞ்சிருக்காங்க, கலைஞரும் அதே தான் செஞ்சிருக்காங்க, நரேந்திர modi யும் குஜராத்தில் செஞ்சிருக்காரு, பினராயி விஜயன் கேரளாவில் செய்யறாரு, அச்சுத மேனன் செஞ்சிருக்காரு. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் தம்பி, அவர் தோற்று போய்விட்டார் பாவம், நல்லா ரொம்ப வருத்தப்படுறேன். சந்திரசேகர் ராவ் எத்தனை நாள் பட்டினி போராட்டம் இருந்து ஒரு மொழி பேசக்கூடிய தெலுங்கு மக்களுக்கு இன்னொரு மாநிலம் அமைத்தார் இல்லையா, நம்ம தெலுங்கானா. அவரு அந்த 10 ஆண்டுகள் ஆட்சிக்குள்ள வாலேஸ்வரர் அணை திட்டம்னு போட்டு 40 லட்சம் ஏக்கருக்கு ஒரு நீர்ப்பாசன திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சார். அதெல்லாம் பேரீட்டம், பெருஞ்சாதனை. அது மாதிரி ஒரு சாதனையை தமிழ்நாட்டில் காட்ட சொல்லுங்க பார்ப்போம். 10 ஆண்டுக்குள்ள தம்பி நினைத்து பார்க்க முடியுமா? அவரே அந்த மாநில மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க. அதுதான் பெரிய வருத்தமா இருக்கு. வேளாண்மையை முதன்மைப்படுத்த வேண்டும், நீர்ப்பாசனத்தை முதன்மைப்படுத்த வேண்டும், உணவு உற்பத்தியை முதன்மைப்படுத்த வேண்டும், வேளாண்மை தொழிலாளர்களை பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வரணுங்கிற அந்த தொலைநோக்கு பார்வையில் சந்திரசேகர் ராவ் செஞ்சார். அது மாதிரி ஒரு திட்டம் இந்த 67க்கு பிறகு இந்த 2024 ஒரு திட்டத்தை இந்த திராவிட கட்சிகள் செஞ்சிருக்காங்களா? இருந்ததையெல்லாம் இழந்த வரலாறு தானே தவிர இழந்ததை எதையுமே மீட்ட வரலாறு இல்லை என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு. அதனால தான் நாங்கள் தமிழ் தேசிய அரசியலில் முன்னிறுத்துறோம். தமிழ் தேசிய அரசியல் இப்போ செந்தமிழர் seeman Naam Tamilar கட்சியை தொடங்கி தமிழ் தேசிய அரசியலை வாக்கு வங்கி அரசியலாக கொண்டு வந்துட்டார். அதுக்கு முன்னால் பல தலைவர்கள், ஆதித்தனார் கொண்டு வர முடியல, மபொசி கொண்டு வர முடியல, சம்பத்து கொண்டு வர முடியல, பல தலைவர்கள் கொண்டு வர முடியல. ஆனால் seeman கொண்டு வந்துட்டார். அதனால தான் சிற்சில இடங்களில் எங்களுக்கு முரண்பாடு இருந்தாலும் உடன்பாடு இல்லையாட்டாலும் தமிழ் தேசிய லட்சியத்தை நோக்கி பயணிக்கிறார். இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை, அந்த ஒரு முழக்கத்தில் இருந்து நாங்கள் ஆதரிக்கிறோம். எனவே குற்றம் சாட்டுவதற்கு நிறைய இருக்கு. பணபலம், அதிகார பலம் தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்தில் 4 4 குறுநில மன்னர்களை உருவாக்கி வைத்து விட்டார்கள். அவர்களுடைய வலிமையில், அந்த பண வலிமையில் இந்த 40 தொகுதியை வென்று இருக்கிறாங்க. உண்மையான ஜனநாயக அடிப்படையில் 35 லட்சம் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அது Naam Tamilar கட்சிக்கு தான் அந்த வாக்கு. எனவே தான் நாங்கள் அதில் தொடர்ந்து பயணிக்கிறோம். தொடர்ந்து பயணித்து தம்பி வெல்லுகிறோம் அல்லது வீழுகிறோம். விடியும் போது விடியட்டும், ஊதுகிற சங்கை ஊதி விடுவோம். என்றைக்காவது ஒரு நாள், இன்று இல்லாவிட்டால் நாளை, நாளை இல்லாவிட்டால் நாளை மறுநாள் விடியல் வந்தே தீரும் தமிழ்நாட்டிற்கு.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.